ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் ஒரு சின்ன ஒரு மாற்றம் வந்திருக்கு. என்ன மாற்றம்? விஜய் டிவியில், சாரி, விஜய் டிவி சீரியலில் அப்படின்னு சொல்லலாம். விஜய் டிவி சீரியல்லனா எந்த சீரியலில் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. எஸ், நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக 7:30 டைம் ஸ்லாட்டில் நல்ல ஒரு டிஆர்பி வாங்கிட்டு இருக்க ஒரு சீரியல் தான் சின்ன மருமகள். சீரியல் ஸ்டோரி பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் நம்பவே முடியாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஷார்ட் பீரியடில் அந்த ஸ்டோரியை வந்து மக்களை நம்ப வச்சு அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்டோரியை வந்து முடிச்சிருவாங்க. முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகணும் அப்படின்ட்டு கொண்டு போகிறது தான் அதில் ஒரு ஹைலைட்டடான ஒரு விஷயமாகவே இருக்கும். அந்த சீரியலில் தாமரை வந்து ஹீரோயினோட அம்மா கேரக்டர் வந்து பண்ணியிருப்பாங்க. தமிழோட அம்மா கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. தாமரை ரொம்ப நல்ல ஒரு பாண்டிங் தான். ஆன் ஸ்க்ரீனும் சரி ஆஃப் ஸ்க்ரீனும் சரி தாமரைக்கும் தமிழுக்கும் பார்த்தீங்கன்னா. இப்போது அவங்க தான் வந்து சீரியலை விட்டு விலகியிருக்காங்க. அந்த கேரக்டரை யார் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெஹனா. ரெஹனா ஆல்ரெடி விஜய் டிவி சீரியல்லையே நடிச்சிருக்காங்க. நம்மளோட பொன்னி அப்படிங்கிற சீரியலில் ஹீரோவோட அம்மா கேரக்டர் வந்து பண்ணியிருக்காங்க. அதுலேயும் ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் வந்திருப்பாங்க. இப்போ இந்த சீரியல்லையும் ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் வந்திருக்காங்க. தாமரையை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி இதுக்கு மேலே இவங்க தான் வந்து அந்த புது கேரக்டர் வந்து பண்ண போகிறாங்க. என்ன காரணம் திடீர்னு சீரியலை விட்டு விலகிறதுக்கு தாமரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூவியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ நல்லா ஒரு ஷைன் ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பிக் பாஸ்க்கு அப்புறம் அவங்களோட டோட்டல் லைஃபே சேஞ்ச் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு டிஆர்பி வாங்கிட்டு இருக்க சீரியலை விட்டு திடீர்னு விலகுறாங்க அப்படின்னா அதை விட ஒரு பெஸ்ட்டான ஒரு விஷயம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூவியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. வாழ்த்துக்கள் தாமரை உங்களுக்கு, ரெஹனாக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.